சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும்.
சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும். நல்லா கவனிங்க, கவனிங்க. சூரியன் காலையில உதித்து மாலையில மறையும். ஆமேனா? தன்னுடைய அஸ்தமனத்தை அது என்ன பண்ணும்? அறியும். சந்திரனை எதுக்கு படைச்சாரா? காலம். நான்காவது பரிமாணம் எது? டைம், காலம். நீளம், அகலம், உயரம் என்கின்ற மூன்று டைமென்ஷன்ல, த்ரீ டைமென்ஷன் தான் இந்த உலகம் சிருஷ்டிக்கப்பட்டுச்சு. ஃபோர்த் டைமென்ஷன் என்பது டைம், காலம். அதை குறித்து நான் பல முறை நம்ம பிரசங்கித்தாச்சு, யூடியூப்ல இருக்க ஒன்று எடுத்து பார்த்துக்குங்க. அதெல்லாம் நல்லா கவனிங்க. இந்த சந்திரன் என்பது கால குறிப்பு. சமாதானம் தான் தேவன், நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன். உன் மனைவியை உண்மையா நேசிப்பியா? உன் கணவனை உண்மையா நேசிப்பியா? உன் பிள்ளைகளை உண்மையா நேசிப்பியா? அந்த டைமிங்ல வந்து ஏனோக்கு நிற்கிறதுனால தான் அந்த மூன்றாவது தலைமுறையில அந்த டைமிங்ல அறுபத்தி ஐந்து வயசுல அவர் தன்னுடைய ஆண்மகனை பெற்றெடுக்கிறார். அப்போ ஏனோக்குடைய லைஃப் டைம் நீதியிலே இருந்தார் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வருடங்கள். இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வருடம் என்பது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு ஒப்பனையாக ஒரு வருடத்தை காண்பிக்கிறது. ஆமேனா? அந்த ஒரு நாள் ஏனோக்குக்கு, அந்த ஒரு நாள் தேவ சித்தம் செய்யும்படி அர்ப்பணிக்கப்பட்டவன் என்பதான் ஏனோக்கு. அந்த ஒரு நாள் தேவனுடைய பார்வையில ஆயிரம் வருஷம். அல்லேலூயா. இந்த முன்னூறு முன்னூறு வருஷம் தேவனுடைய சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்பது தேவனுடைய மீட்பு. பெஞ்சமினுக்கு யோசேப்பு முன்னூறு வெள்ளிக்காசை கொடுத்தார். முன்னூறு வெள்ளிக்காசு என்பது தேவனுடைய மீட்பு. முன்னூறு முழ நீளமான பேழையை நோவா செய்தார். அதிலிருந்து தேவ பாதுகாப்பை தன் குடும்பத்தோடு பெற்றார். முன்னூறு பேரை கொண்டு மீதியானவர்களை தேவன் ரட்சித்தார். இந்த முன்னூறு என்பது தேவ ரட்சிப்பு. முன்னூறு நரிகளை கொண்டு பெலிஸ்தருடைய வெள்ளாண்மையை அழித்து போட்டு நியாயம் தீர்த்தார். அது தேவனுடைய நியாய தீர்ப்பு. ஆக இந்த முன்னூறு வருஷம் இந்த ஏனோக்கு தேவனுடைய சஞ்சரித்தார் என்பது தேவ பாதுகாப்பு, தேவ ரட்சிப்பு, தேவ மீட்பு, தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இவைகளை வெளிப்படுத்துகிறது. ஆக இந்த முன்னூறு வருஷமாக நட்சத்திரமாக ஜனங்கள் எல்லாருக்கும் அவர் கிறிஸ்துவினுடைய ஆயிரம் வருட அரசாட்சி இந்த பூமியிலே அவர் செய்ய போகிறார், அவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி இந்த உலகத்துக்கெல்லாம் அவர் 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 நட்சத்திரமாய் பிரகாசித்தார்.